அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றும் நாம் ஒரு புதிய சிந்தனை அல்லது ஒரு புதிய கேள்வியுடன் இந்த தொகுப்பை துவங்கலாம். நாம் வணங்கும் கடவுள்களின் புகைப்படத்தையோ அல்லது சிலைகளையோ உற்று பார்த்தால் அனைத்து கடவுள்கள் கூடவும் ஒரு பாம்பை வைத்திருக்கிறார்கள். அப்படி இறைவனுக்கும் பாம்புக்கும் என்ன சம்பந்தம்? நாங்கள் வெளியிட்டுள்ள முந்தைய ஆன்மீக தொகுப்புகளையும் பாருங்கள். அவை யாவும் உங்கள் சிந்தனைகளை கொண்டு உங்கள் மனதை ஆராய்ந்து, உங்கள் மனதை கொண்டு உங்கள் அறிவை ஆராய்ந்து, உங்கள் அறிவை கொண்டு உங்கள் ஆன்மாவை ஆராய ஊன்றுகோலாய் இருக்கும் என்று நம்புகிறோம். இப்போ நம்ம கேள்விக்கு வரலாம். இறைவனை வணங்கும் நாம் இறைவனின் புகைப்படத்தையோ அல்லது சிலைகளையோ பார்க்கும் பொழுது அங்கு ஒரு பாம்பையும் வைத்திருக்கிறார்கள். முருகர் சிலையையோ முருகர் புகைப்படத்தையோ பார்த்தால் அவர் கால்கிட்ட ஒரு பாம்பு இருக்கிற மாதிரி, சிவனை பார்த்தா சிவன் கழுத்தில் பாம்பு இருக்கும், பெருமாளை வணங்கினால் பெருமாள் ஒரு பாம்பு மேலே படுத்துட்டு இருக்கிறதாவும், அம்மனை பார்த்தால் ஒரு பாம்பு அவங்களை கவர் பண்ணி இருக்கிறதாவும் நிறைய இடத்துல நிறைய கோவில்கள்லையும் புகைப்படத்துலேயோ சிலையிலையோ பார்த்து இருப்பது நிதர்சன உண்மைதான். ஆனால் கேள்வி என்னவென்றால், இந்த பாம்பிற்கும் இறைவனுக்கும் என்ன சம்பந்தம்? பாம்பை ஏன் வைத்தார்கள் அப்படின்னு யோசித்து பார்த்தோம்னா, பாம்பு ஒரு விஷம் தன்மை கொண்ட ஒரு பிராணி. அந்த பாம்பு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டாலோ அதை அடித்து துரத்துற வரைக்குமோ இல்லைன்னா யார்கிட்டையாவது பிடிச்சி கொடுக்குற வரைக்குமோ நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியறதில்லை. ஏன்னா அது விஷத்தன்மை கொண்டது. அது கடிச்சதுன்னா நம்ம உயிரே கூட போயிடும் அப்படின்ற பயம், அச்சம் அனைவருக்கும் உள்ளது உண்மைதான். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பாம்பை இறைவனோடு சேர்ப்பதற்கு என்ன காரணம் என்று யோசித்து பார்க்கணும். அப்போ இறைவன் என்பவர் நம் அனைவரையும் காப்பாற்றக்கூடியவர், கருணை கொண்டவர். அவர் ஏன் இந்த பாம்பு விஷம் தன்மை கொண்ட இந்த பாம்பை ஏன் வைத்திருக்கிறார்? அனைவரும் ஏன் வைத்திருக்கிறார்கள்? அதுதான் சிந்திக்க வேண்டிய விஷயம். அப்போ ரொம்ப ஆழமாக யோசித்து பார்த்தோம்னா இந்த பாம்புக்கும் இறைவனுக்கும் சம்பந்தம் உண்டா என்று கேட்டீர்களேயானால் இருக்கு. ஆனால் பெரும்பாலான சம்பந்தம் இந்த மனிதனுக்கு தான் இருக்குது. பாம்பு என்று சொன்ன உடனே இந்த ஆன்மீக தொகுப்புகளில் நீங்கள் அனைவரும் கேட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், பாம்பை சம்பந்தப்படுத்தி பேசினா Kundalini என்பது ஒரு பாம்பு போல் இருக்கும், அது படையெடுத்து மேலே கிளம்பும், அது படையெடுக்கும், அதனால தான் நம்மளுக்கு ஞானம் கிட்டும். இது பொய்யல்ல, இது உண்மைதான். ஆனால் இதையும் கடந்து இன்னும் ஆராய வேண்டும். அந்த ஆராய்வதே இந்த தொகுப்பு. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்குள் இருக்கும் சில குழப்பங்களுக்கு இந்த பதிவு தெளிவளிக்கும் என்று நம்புகிறோம்.
முதலில் பாம்பை பற்றி பேச வேண்டுமேயானால், அனைத்து இறைவன் புகைப்படத்திலோ இல்லை சிலையிலையோ பார்த்தீங்கன்னா பாம்பை படம் எடுத்த மாதிரி தான் காட்டுறாங்க. படம் எடுத்து இருக்கும் அந்த பாம்பு, அதாவது தூங்கிட்டு இருக்கிற மாதிரியோ எல்லாம் இருக்காது. இது பொதுவாக ஆன்மீகத்தில் அனைவரும் பேசிய ஒன்றே தான். அதாவது விழிப்பு நிலை என்பது தான் அந்த படம் எடுத்து காட்டுற அந்த பாம்பின் நிலை, விழிப்பு நிலை. நம்மளுக்குள் இருக்கிற அந்த சக்தி விழிப்படைய வேண்டும், விழிப்பு அடைந்திருக்க வேண்டும் என்பது தான் அதோட தத்துவம். ஆனால் இது மட்டுமா என்றால் இல்லை. ஸோ அப்போ பாம்பின் தன்மையை நாம் முதலில் பார்ப்போம். பாம்பிற்கு விஷம் உள்ளது. ஆனால் அதேபோல் அந்த பாம்பு வாழ்நாள் முழுவதும் யாரையும் கடிக்காமல் அதன் தன்மையில் அது இருந்தால் அந்த விஷம் வைரமாக மாறும் என்பது நீங்கள் பழைய கதைகள்லையோ இல்லைன்னா சீரியல்கள்லையோ இல்லைன்னா ஏதாவது படத்துலேயோ பார்த்துருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பழைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பின் வைரத்தை கண்டுபிடிக்க சிலர் நிறைய பேர் முயற்சியும் பண்ணியிருக்காங்க. அதுக்கான கதைகளும் நம்ம பார்த்துருக்கோம். அப்போது ஒரு பாம்பு அதன் விஷம் தன்மையை வாழ்நாள் முழுவதும் யாரையும் கடிக்காமல் அந்த விஷத்தை சேமித்து வைத்தால் அது வைரமாக மாறும், வைரம் கக்கும் என்பதெல்லாம் நாம் கதைகளாக பார்த்திருக்கிறோம் அல்லவா? அப்போ இதை எப்படி சார் ஆன்மீகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கறது என்று கேட்குறீங்களா? ஆமாம், நம்மளுக்குள்ளே இருக்கிற பாம்பு என்பது ஒரு குண்டலினி சக்தி. அந்த சக்தி வடிவம் பாம்பின் போல் சுருண்டு கொண்டு இருக்கிறது. அதை நாம் தியான முயற்சியாலேயோ யோக முயற்சியாலேயும் அந்த பாம்பினை தட்டி எழுப்பினால் அது விழிப்படையும் என்றும் தான் கருத்து. ஆனால் அதையும் தாண்டி இந்த பாம்பிற்கு இருக்கிற விஷம் அடுத்தவங்களை அழிக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்குது. ஆனால் அதையே வைரமாய் மாற்றக்கூடிய ஒரு தன்மையாகவும் காட்டியிருக்கிறாங்க. அப்போது நம்மளுக்குள்ளே இருக்கிற சக்தியை நாம் வீணடிச்சிட்டோம்னா அப்போது அது தேவையில்லாத பிரச்சனை தான். அது நம்மளுக்கு அழிவை தான் கொடுக்கும். விஷம் என்பது என்ன? அழிவை கொடுக்கக்கூடிய பொருள். அப்போது நம்ம சக்தியை நாம் வீணடிச்சிட்டோம். அந்த விஷம் எப்படி பாம்பு கடிச்சிட்டா அந்த விஷத்தை வீணடிக்குதோ, அப்போ நம்மளுக்குள்ளே இருக்கிற சக்தியை நாம் வீணடிச்சிட்டோமே ஆனால் நம்மளுக்கும் இறப்பு என்பது நிச்சயம். அது வீணாகிறதுனால தான் நம்மளுக்கு இறப்பு என்பது வருது. ஸோ பாம்பின் விஷம் கடித்தால் எப்படி நம்ம செத்து போகிறோமோ அதே தன்மையை நம்ம இங்கே ஒப்பிடக்கூடாது. அதை வீணாக்கினால் நம்மளுக்கும் மரணம் வந்துவிடும் என்பதுதான் இதன் பொருள். ஆனால் இந்த விஷத்தை, அதாவது நம்மளுக்குள் இருக்கும் சக்தியை நீங்கள் பதப்படுத்தி முயற்சியோடு காத்து கொண்டீர்களே ஆனால் அது உங்களுக்கு வைரமாய் மாறும். எப்படி வைரமாய் மாறும்? அந்த பொருள் உங்களுடன் சேர்ந்து ஆன்மாவின் தன்மையை கொண்டு அடைய அந்த ஆன்மா ஜொலிக்கும். அதுதான் அந்த வைரத்தின் தன்மை. அதாவது நீங்கள் அந்த விஷம், பாம்பின் விஷத்தை விட்டுருங்க, உங்களுக்குள்ளே இருக்கிற சக்தியை நீங்கள் வீணாக்காமல் பதப்படுத்தி யோக முயற்சியோடு யோக பயிற்சியோடு பயணம் பண்ணீர்களேயானால் இந்த சக்தி நிலை வைரமாய் உங்கள் ஆன்மாவுடன் சேர்ந்து ஜொலிக்கும் என்பதுதான் அந்த பாம்பின் விஷத்தை வாழ்நாள் முழுவதும் யாரையும் கடிக்காமல் இருந்தால் அந்த விஷம் வைரமாய் மாறி அந்த வைரத்தை கக்கும் என்றதுக்கான கதை இதுதான். இப்போ முதலில் நாம் புரிந்து கொள்வது என்னவென்றால், நம்முள் இருக்கும் சக்தியை வீணாக்காமல் இருந்தால் அது வைரமாய் மாறும். இதைத்தான் பாம்பிடன் ஒப்பிட்டு கதைகளாக சொன்னாங்க. பாம்பின் விஷம் கக்காமல் இருந்தால் அது வைரமாய் மாறும் என்பது இதுதான். சரி, அப்போ மற்ற பாம்பின் தன்மையையும் பார்ப்போம். பாம்பு என்பது பின்னி பின்னி கொண்டு செல்லக்கூடிய ஒரு பொருள். நாம் குண்டலினி சக்தி என்பது ஒரு புறம் இருக்க, நம் மூச்சும் அப்படிதான் பின்னிக்கொண்டு பின்னிக்கொண்டு தான் சென்று வந்து கொண்டிருக்கிறது. ஒரு பாம்பும் இன்னொரு பாம்பும் சேரும்போது நீங்கள் அனைவரும் பார்த்திருப்பீர்கள், ஒன்றுக்கு ஒன்று பின்னி கொண்டு அது நடனமாடும் போல பயணம் பண்ணிகிட்டு இருக்கும். அதே போல தான் நம்ம இரு மூச்சும், அதாவது இடைக்கலை பிங்கலை என்ற இரு மூச்சுமே பாம்பை போல தான் பின்னி பின்னி கொண்டு நம் மூலாதாரத்தில் இருந்து நம் உச்சந்தலை வரை பாய்ந்து கொண்டேதான் இருக்கிறது. இது தினமும் ஒவ்வொரு நொடியும் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அந்த பாம்பின் தன்மை எப்படி பின்னி கொண்டு செல்கிறதோ நம்ம மூச்சாகப்பட்டதும் அதே போல்தான் ஒன்றுடன் ஒன்று பின்னிக்கொண்டு பின்னிக்கொண்டு இரு மூச்சுகளும் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால் பாம்பு என்பது ஒரு குண்டலினி சக்தி என்று சொல்வது உண்மையாக இருந்தாலும், பாம்பு என்பது மூச்சின் தன்மை கூட பாம்பிடன் ஒப்பிட்டு காட்டுவதற்காகவே இந்த பாம்பை அங்கு வைத்திருக்கிறார்கள். சரி, ஒரு தன்மை பாம்பு யாரையும் கடிக்காமல் இருந்தால், அது விஷத்தை விரயம் பண்ணாமல் இருந்தால் அது வைரமாய் மாறும் என்பது ஒரு தன்மை. பாம்பு எப்படி பின்னி கொண்டு பயணம் பண்ணுதோ அதே போல் நம்ம மூச்சும் பயணம் பண்ணுது என்பது ரெண்டாவது தன்மை. அப்போது மூன்றாவது தன்மை என்னவென்று பார்த்தீர்களேயானால், அந்த பாம்பு படையெடுத்து விழிப்பு நிலையோடு இருக்கும். எல்லாம் இறைவன் புகைப்படத்திலையும் விழிப்பு நிலை அடைஞ்ச மாதிரி தான் இருக்குது. அப்போது நம்ம சக்தி நிலை என்பது விழிப்படைய வேண்டும். விழிப்படைஞ்சால் நாம் இறைவனை பற்றி உணரலாம். இதை தான் நம்ம கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்கிறோம். கான்ஷியஸ்னஸ் என்பது விழிப்பு நிலை. விழிப்பு நிலை என்பது உங்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தும் ஒரு கருவி.
இதை கொண்டு நீங்கள் இறைவனின் தன்மையை புரிந்து கொள்ள இயல்பாக முடியும். ஆனால் இந்த விழிப்பு நிலை இல்லாவிட்டால் உங்களால் இறைத்தன்மையை உணர முடியாது. நீங்கள் மனித தன்மையிலேயே தங்கிவிடுவீர்கள். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் இறைத்தன்மையை உணர வேண்டுமேயானால் இந்த விழிப்பு நிலை என்பது ஒரு அவசியமான ஒரு விஷயமாகிறது. இந்த விழிப்பு நிலை அனைவருக்கும் வாய்க்குமா என்றால் கிடையாது. யாவர் ஒருவர் ஆன்மீக சிந்தனையோடு ஆன்மீகத்தின் பயணம் கொண்டு யோக பயிற்சி மூலம் அந்த விழிப்பு நிலையை அடைந்தால் நீங்களும் இறைத்தன்மையை உணரலாம் என்பதற்கான தத்துவ பொருளேதான் அனைத்து இறைவன் புகைப்படத்திலும் இந்த பாம்பின் விழிப்பு நிலையான வரைபடங்களை வைத்திருக்கிறார்கள். அப்போது இந்த விழிப்பு நிலைக்கு ஏன் பாம்பை தேர்ந்தெடுத்தார்கள்? நீங்கள் பார்த்தீங்கன்னா படம் எடுத்திருக்கிற பாம்பு கிட்ட நீங்கள் முன்னாடி நின்னோ இல்லை அங்கே அந்த கையை ஆட்டிட்டு அந்த பாம்பை வச்சிருக்கிறவர் பண்ணுற ஒரு ஒரு ஆக்டிவிட்டிக்கும் எந்த பக்கம் அந்த கை அசையுதோ ஒரு நொடியில் அந்த பாம்பு அந்த பக்கம் அசையும். அதாவது அதோட விழிப்பு நிலை எப்படி இருக்கும்னு பார்த்தா ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அவர் எதிர்க்க இருக்கிற ஒருத்தர், அதை மகுடி ஊதுறவரோ இல்லைன்னா அதை வந்து கையாளுற ஒருத்தரோ, அந்த கையை ஒரு பக்கம் இந்த பக்கம் நீட்டினா அந்த பக்கம் டக்கு டக்குன்னு வந்து அந்த நொடிக்கு நொடி அந்த தன்மை அது வந்து அந்த ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் அது மேலே வைத்திருக்கும். ஆனால் மற்ற ஜீவராசிகளுக்கு அந்த விழிப்பு நிலை கிடையாது. அதனால தான் பாம்பை தேர்ந்தெடுத்தார்கள் நம் முன்னோர்கள். நாம் இங்கே என்ன பார்க்கணுன்னா அதோட தன்மையை தான் பார்க்கணும். நம்ம பாம்பையே மட்டும்தான் பார்த்துருக்கோம். பாம்பு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பாம்பை பூஜிக்கிறோம், பாம்புக்கு பால் ஊற்றுறோம், பாம்புக்கு முட்டை போடுறவங்களாம் இருக்காங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள் ஆராய்ந்து அறிவுபூர்வமாக வைத்தது என்னவென்றால் இந்த பாம்பின் தன்மையை நாம் உணர வேண்டும் என்பது. இந்த தன்மையை ஆன்மீகத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் இது நம்மளுக்கு விளங்கும். இல்லை என்றால் அது ஒரு பாம்பு வச்சுருக்காங்க, பாம்பும் ஒரு சாமி தான் சொல்லிட்டு பாம்பு போய் நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம். அது ஒரு புறம். ஆனால் அது பின்னாடி இருக்கிற உண்மையை நாம் ஆராய வேண்டும். ஆராய்ந்தால் இதெல்லாம் நம்மளுக்கு புலப்படும். இன்னும் சயின்டிஃபிக்காக சொல்லணுன்னா இப்போ வர ஆராய்ச்சியாளர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பாம்பின் விஷத்தை கொண்டு பல மருந்துகளை கண்டுபிடிக்கிறார்கள். பல நோய்களுக்கு அது ஒரு முறிவாய் இருக்கிறது. பாம்பின் விஷம் என்பது சில நோய்களுக்கு மருந்தாய் உள்ளது. அப்போது நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த சக்தி நிலை என்பது விஷத்தோடு கம்பேர் பண்ணுறது எதுக்குன்னு சொன்னால், நீங்கள் விரயம் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரணம் என்பது வாய்க்கும். அப்போது அது விஷம்தானே. விஷம் என்பது என்ன, கடிச்சா இறந்து போயிடுவோம். அதே மாதிரி தான் நம்ம சக்தி நிலையையும் விரயம் மரணம் என்பது வாய்க்கும். ஆனால் இந்த மருந்தை, இந்த விஷத்தையே மருந்தாக்கி கொண்டு வாழ்ந்தால் நாமும் மரணமில்லா பெருவாழ்வு வாழலாம். அதாவது மரணமில்லாமல் பெருவாழ்வு வாழலாம்னு சொன்னால் தப்பாக நினைக்காதீங்க. இந்த உடலை கொண்டு இங்கேயே ஒரு 1000 வருஷம் தங்கி விடுவோம் என்று அர்த்தம் கிடையாது. நம் ஆன்மா மரணமில்லாத பெருவாழ்வு வாழும். மரணமில்லாத பெருவாழ்வு என்றால் மீண்டும் பிறவி எடுக்காது, மீண்டும் இந்த பிறப்பு இறப்பு என்ற சுழற்சியில் சிக்காது. தெளிந்து தெளிந்து தெளிந்தாடு பாம்பே, சீர்பாதம் கண்டு தெளிந்தாடு பாம்பே, அடி தெளிந்தாடு பாம்பே, சிவன் அடியை கண்டோம் என்றாடு பாம்பே என்றார் பாம்பாட்டி சித்தர். அருவாயும் உருவாயும் அந்தியாயும் அந்தமாயும் ஒளியாயும் ஆகமமாயும் திருவாயும் குருவாயும் சிவனாயும் செறிந்த வஸ்துவை போற்றியாடு பாம்பே. அண்ட பிண்ட தந்த வெங்கல ஆதி தேவனை அகலாம மேல் நினைந்து அன்புடன் பணிந்து என் திசையும் புகழ்ந்திட ஏத்தி ஏத்தியே ஏகமனமாக நாடியாடு பாம்பே. இப்படி நம்ம சக்தி நிலையை மேல் நோக்கி விழிப்பு நிலையோடு ஆன்மாவுடன் சேர்ந்து இறைவனோடு கலந்து ஆடு பாம்பே என்று பாம்பாட்டி சித்தர் கூறுகிறார். எங்களின் இந்த பதிவுகள் உங்களில் இருக்கும் ஆன்மீக தேடலெனும் தீபத்தை ஏற்ற ஒரு தீக்குச்சியாய் உதவும் என்று நம்புகிறோம். வாங்க, கலந்து யோசிப்போம், கூடி ஆராய்வோம், சேர்ந்து செல்வோம் என்று சொல்லி குருவே துணை என்று கூறி நன்றி, வணக்கம் என்று விடைபெறுகிறோம்.